Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அதிசயமான கோயில் பற்றி தாங்க. ஆமாங்க, மண்ணில் புதைந்திருந்த அதிசய பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் பழமை வாய்ந்த ராமர் கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டத்தில் படவேடு அப்படிங்கிற கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஊர் பார்த்தீங்கன்னா படை வீடு, அதாவது படை ப்ளஸ் வீடு. அன்னை ரேணுகாதேவி படையுடன் வந்து தங்கி அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் அருள் கொடுத்ததுனால இந்த ஊரை வந்து படை வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா நாளடைவில் படை வீடு படவேடாக மாறிவிடுச்சு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, அதாவது டுவெல்த் செஞ்சுரியில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலோட தனித்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் ஸ்ரீராமர் யோகா பொசிஷனில் உட்கார்ந்துருப்பார். அதாவது அர்த்த பத்மாசனால உட்கார்ந்து சின்முத்ரால இருப்பார். இவர் கூடவே பார்த்தீங்கன்னா சீதா தேவியும் லக்ஷ்மணனும் இருக்காங்க. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் ஹனுமான் பார்த்தீங்கன்னா ராமருக்கு முன்னாடி உட்காந்துட்டு பாம் லீஃப் மேனுஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பனை ஓலை சுவடியை படிச்சுட்டு இருக்கிற மாதிரி உட்கார்ந்துருப்பாரு. ஸோ இந்த கோயிலோட ஸ்தல புராணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம எல்லாருக்குமே ராமாயணம் தெரிஞ்சிருக்கும். ஸோ ராவணனை கொன்னதுக்கப்புறம் ராமர் திரும்பவும் மணிமகுடம் சூட்டி நல்ல வழியில் ஆட்சி புரிந்தார் அப்படின்னு அது வரைக்கும் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் மஹிராவணா அப்படின்னு புதுசாக ஒரு ராட்சசன் உருவாகி நாட்டு மக்களையெல்லாம் துன்புறுத்தி கொண்டிருந்தார். இதை கேள்விப்பட்ட ஹனுமான் ஆயிரம் தலைகள் கொண்ட மஹிராவணாவை அழிக்க பல முறை முயன்ற போதும் தோல்வியில் முடிந்தது. அப்போ சீதா மாதா ஹனுமான் கிட்ட வந்து, இந்த மஹிராவணா ரேணுகா தேவியோட தீவிர பக்தர் அப்படின்னும், இவரை அழிக்கிறது ரொம்ப கடினம் அப்படின்னும், இவரோட உயிர் அங்க பக்கத்துல இருக்கிற குண்டலிபுரம் அப்படின்ற ஒரு ஊர்ல குளத்துல இருக்கிற ஒரு தாமரையில தான் இவரோட உயிர் இருக்குது அப்படின்னும் சொன்னாங்க. இதை கேள்விப்பட்டு ஹனுமான் குண்டலிபுரத்துக்கு உடனே கிளம்பி போனாரு. ஆனா மஹிராவணா ரேணுகாதேவி அம்மனோட தீவிர பக்தர் அப்படிங்கிறதுனால ரேணுகாதேவி அம்மன் அந்த குலத்தையே ஹனுமான் கண்ணில இருந்து மறைய வச்சுட்டாங்க. இதனால அதிக கோபம் அடைந்த ஹனுமான் ரேணுகாதேவி அம்மனோடவே போராட ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை கேள்விப்பட்ட ஸ்ரீராமர் வந்து அந்த சண்டையை தடுத்து நிறுத்தினாரு. அது மட்டும் அல்லாமல் ரேணுகாதேவி அம்மனோட சிறப்பு அம்சங்களை ஹனுமானுக்கு எடுத்து சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து ரேணுகாதேவி அம்மனை தொழுது மஹிராவணாவை எப்படியாவது அழிக்கிறதுக்கு வழிமுறைகளை அவங்க கிட்டேயே கேட்டு அந்த மஹிராவணாவை ஃபைனலாக அழிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட ஸ்தல புராணம்.
மகிராவணனை அழிப்பதற்காக ரேணுகாதேவி அம்மன் அருள் புரியக்கூடிய இந்த படைவீட்டிற்கு ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி மற்றும் ஆஞ்சநேயர் எல்லாருமே வந்து அங்கே வரம் கேட்டு வரம் கிடைத்த இடம்தான் இந்த ஸ்ரீ யோக ராமச்சந்திர சுவாமி திருக்கோயில். இங்கே இருக்கிற சுவர்களிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பழங்கால தமிழ் எழுத்துக்களை பார்க்க முடிஞ்சது. நாங்கள் இன்னைக்கு ஸ்ரீராம நவமி சிறப்பு பூஜைக்காக இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். ஒவ்வொரு ராம நவமி அன்னைக்கும் ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், சீதா மாதா மூவரும் இந்த கோயிலில் இருக்கிற கோயில் யானையோடு சேர்ந்து ஊர்வலம் வந்து இந்த கோயிலுக்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ரேணுகாதேவி அம்மனிடம் சென்று ஆசீர்வாதம் வாங்கி திரும்பவும் கோயிலை வந்து சேர்றாங்க. என்னோட சேர்ந்து இந்த பழமையான கோயிலை நீங்களும் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்கும் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியோட அனுகிரகம் கிடைக்கணும்னு வேண்டிட்டு இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.